Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது தமிழகத்தின் துணை முதல்வர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்ட முன்னாள் மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் அரசு வழக்கறிஞர் அருள்மாணிக்கம் அவர்களின் ஏற்பாட்டில் இருநூறு நபர்களுக்கு தையல் மிஷின், அயன் பாக்ஸ், வேஷ்டி சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தின் துணை முதல்வர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் அரசு வழக்கறிஞர் அருள்மாணிக்கம் அவர்களின் ஏற்பாட்டில் திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றம் முன்பு இருநூறு நபர்களுக்கு தையல் மிஷின், அயன் பாக்ஸ் மற்றும் வேஷ்டி சேலைகள் போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இவருக்கு வழக்கறிஞர்கள் சார்பில் பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இருநூறு நபர்களுக்கு தையல் மிஷின், அயன் பாக்ஸ் மற்றும் வேஷ்டி சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கு வழங்கப்பட்டது. இதனை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாநகர செயலாளர் ஏ எல் பி தினேஷ், துணை மேயர் கே ஆர் ராஜு, பாளை பகுதி செயலாளர் அண்டன் செல்லத்துரை, மாவட்ட வழக்கறிஞரணி அமைப்பாளர் காமினி தேவன், மாநகர அமைப்பாளர் சுரேஷ்குமார், மாவட்ட வழக்கறிஞரணி தலைவர் ஜாகிர் ஹுசேன், மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அனிதா, வழக்கறிஞர்கள் செந்தில்குமார், சண்முக ஜெகன், ஜெயபிரபா, மானூர் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் துறையூர் ராஜா, மானூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சுத்தமல்லி ராஜு, மாவட்ட வழக்கறிஞரணி துணை அமைப்பாளர் சண்முகராஜா என்ற சதீஷ், வழக்கறிஞர்கள் மேலப்பாளையம் பகுதி மாணவரணி அமைப்பாளர் அல்பி நிஜாம், சித்திக், ராமசாமிநாதன், சகோநாதன், ஜாகிர் உசேன், ஆதிநாராயணன், அர்ஜுன், வழக்கறிஞர் படப்பை சூர்யா, டோனி, இசக்கிமுத்து, ரோஹித், அஜித்குமார், அழகுரத்னம், ராமர், அருண்குமார், வழக்கறிஞர் சுபத்ரா தங்கம்மாள் ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை முன்னாள் மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் அரசு வழக்கறிஞர் அருள்மாணிக்கம் வெகு விமர்சையாக செய்திருந்தார்.